அரிசிக்கு வச்சிருந்தேன், அரிசி துட்டு இல்லை, அரிசி வாங்க துட்டு இல்லை. அந்த பணத்தை வந்து பெட்ரோல் வாங்கி 200 பெட்ரோல் போட்டு 300 கொடுத்தாங்க. அது லைன் நின்று வாங்க சார். வீடு சொல்லுது அந்த 500 வச்சிருந்தேன் சார். அந்த 500 நோட்டு ஒரே நோட்டு வச்சிருந்தேன். சம்பாதிச்சு ஆட்டோ ஓட்டி சம்பாதிச்சு வச்சிருந்தேன். சில்லறை மாற்ற முடியல சார்.
இன்று இந்த ஸ்கீம் வந்து நல்ல ஸ்கீம், வரவேற்கத்தக்கது. அதாவது கசப்பு மருந்து இப்போ கொடுத்துருக்காங்க. நாளைக்கு இது வந்து நமக்கு சந்தோஷம். கரெக்டுன்னா இது வந்து பிளாக் மணி எல்லாம் வெளியில் வரும் சார். இப்போ நம்ம இந்தியன் மணி வெளிநாட்டுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக வேண்டி தான் கொண்டு வந்திருக்காங்க.
திடீர்னு இந்த மாதிரி அறிவிப்புனால அது ஒரு கஷ்டம். என்னன்னா 100 ரூபாய் 10 ரூபாய் தாள்கள் வந்து போதுமான அளவுக்கு பணப்புழக்கத்துல இருந்துச்சு அப்படின்னா இந்த ரூபாயை வந்து நீங்க இப்படி இது பண்ணுறது நல்லதுதான். பட் இப்போதைக்கு தேவையான அளவுக்கு சில்லறை தட்டுப்பாடு இல்லாத இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
திடீர்னு ஒரு 7:30க்கு வந்து 500 ரூபா 1000 ரூபாய் செல்லாது அப்படின்னு சொல்லும்போது வந்து நமக்கும் கஷ்டமாக இருக்குது.
அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. ரொம்ப
காலையில் கடை அடைச்சிட்டு பெட்ரோல் போடுறது போக கூட தெரியாமல் போகுது, வேண்டாமான்னு இருக்குது.
என்ன பண்றதுன்னே தெரியாது. கடை திறக்கலாமா வேண்டாமா அப்படிங்கறது கூட போதுமான அளவு சில்லறைய பண பழக்கத்துல விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு இது பண்ணியிருந்தா ரொம்பவே பெஸ்ட் ஐடியா தான். இது எல்லாருமே வரவேற்பாங்க, நாங்களுமே வரவேற்கிறோம். நடுத்தர மக்கள், கூலி தொழிலாளிகள் ரொம்பவே பாதிக்காங்க. இன்னைக்கு யாருமே அதிகமா கடைக்கு வரல, ஏன்னா சில்லறை தட்டுப்பாடு.
காலையில் கோயம்பேடு போனால் அங்கே யாருமே 500 ரூபாய் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே வியாபாரத்தில் வந்து உக்காந்தா காலையிலேருந்து வியாபாரமே கிடையாது. எல்லாம் 500 ரூபாய் எடுத்துகிட்டு வராங்க. எங்களுக்கு பயமாக இருக்குது.
எங்களுக்கு என்ன பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட மாட்றாங்க. பெட்ரோல் பங்கு போடுறாங்க, ஆனால் சில்லறை இல்லைன்றாங்க. முழுசாக 500 ரூபாய்க்கு தான் போடணுன்றாங்க, இல்லை 1000 ரூபாய்க்கு போடணுன்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது மக்கள் வந்து அதிகமாக சவாரி எடுப்பாங்க, யாரும் வந்து எடுக்கவும் இல்லை. ஏன்னா அவங்கக்கிட்ட சேஞ்ச் இல்லைன்றதுனால கொடுத்து போகிறதுக்கு சேஞ்ச் இல்லை. அதனால் யாரும் வந்து சவாரியும் எடுக்கலை. காலையிலேருந்து சும்மா தான் உட்காந்துருக்கோம். ஆனால் ஒரு நல்ல வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம் இது. 500 ரூபா 1000 ரூபா தடை பண்ணது நல்லது தான். இது பெரிய பணக்காரங்கிட்ட எல்லாம் இருக்கிற பணத்தை வந்து வெளியில் கொண்டு வர்றது நல்ல ஒரு விஷயம் தான் இது.
திடீர்னு வந்து ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனோம், 500 ரூபா நோட்டு கொண்டு வராங்க. அதை வந்து மாற்ற முடியல. ஹோட்டலில் போய் சாப்பிட்றாங்க, மாத்திரை வாங்க போகிறாங்க, திடீர்னு மாற்ற முடியல. திடீர்னு அவங்க வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த ஒரு திட்டத்தை வந்து அவங்க அறிமுகப்படுத்தியிருந்தாங்கன்னா அது நல்லா இருந்திருக்கும். நாளைக்குள்ள கதை நாளைக்கு. இன்னைக்கு வந்து அவங்க 500 ரூபா வச்சுருப்பாங்க, எப்படி சாப்பிடுவாங்க? எப்படி ஒரு ஆஸ்பத்திரி செலவுக்கு ஒரு மருந்துக்காக திடீர்னு போயிட்டு அவங்க போய் மாற்ற முடியும்? உடம்பு சரியில்லை, ஆட்டோவில் போனோம், பஸ்ஸில் போகணும், திடீர்னு வெளியூருக்கெல்லாம் போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. எப்படி அவங்க இது பண்ண முடியும்? இப்போ பேங்க் வந்து அவங்க வந்து நாளைக்கு 10ஆம் தேதி இது பண்ணால் கூட அந்த நோட்டை வந்து திடீர்னு மாற்ற முடியாது. எல்லாம் ஒரே கூட்டமாக தான் இருக்கும். கூட்டமாக இருக்கும், மக்கள் என்ன பண்ணுவாங்க? கஷ்டம் இல்லையா? அதனால் வந்து இன்னைக்கு வந்து இதை அறிவிக்க விட்டது கொஞ்சம் நேரம் விட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும்.